ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் மொழி இயலை கொடுத்தான். நபியினா ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லுகிற போது அல்லம்நாகும் இல்லதுன்னா இல்மா, ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்திற்கு ஆருடக்கலையை கொடுத்தோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான். ஆருடக்கலை, இனிமேல் எதிர்காலத்தில் எப்படி இருக்குதல் என்ற கலையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹிதர் நபிக்கு கொடுத்தார். அல்லம் தனி மின் தஅவீலில் ஹாதிஸ், கனவு கலையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபியினா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு கொடுக்கிறார். கனவு கலை, இரும்பை உருக்கும் ஆற்றல் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்திற்கு கொடுத்தான். அல்லம்நாகு சுன்அத்தல் அபூஸ், பறவைகள் பட்சிகளோடு பேசுகிற கலை அல்லம்னா மன்திக தயிர், பறவைகள் பட்சிகளோடு பேசுகிற கலையை சுலைமான் நபிக்கு கொடுத்தோம். இப்படி ஒவ்வொரு நபியா சொல்லிட்டு வர்ற அல்லாஹ் பெருமானாரை பார்த்து சொல்லுகிற போது அல்ல மக்க மாலம் தக்குன் தலம், எல்லா கலைகளையும் உங்களுக்கு கொடுத்து விட்டோம் என்கிறான் அல்லாஹ். எல்லா கலைகளையும் தெரிந்த அந்த அறிஞரை பற்றி பேச வேண்டாமா?
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தாலாவிற்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபஅ தாபஈன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. அல்ஹம்துலில்லாஹ்.
அன்பிற்குரியவர்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் மொழி இயலை கொடுத்தான். நபியினா ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லுகிற போது அல்லம்நாகும் இல்லதுன்னா இல்மா, ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்திற்கு ஆருடக்கலையை கொடுத்தோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான். ஆருடக்கலை, இனிமேல் எதிர்காலத்தில் எப்படி இருக்குதல் என்ற கலையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹிதர் நபிக்கு கொடுத்தார். அல்லம் தனி மின் தஅவீலில் ஹாதிஸ், கனவு கலையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபியினா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு கொடுக்கிறார். கனவு கலை, இரும்பை உருக்கும் ஆற்றல் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்திற்கு கொடுத்தான். அல்லம்நாகு சுன்அத்தல் அபூஸ், பறவைகள் பட்சிகளோடு பேசுகிற கலை அல்லம்னா மன்திக தயிர், பறவைகள் பட்சிகளோடு பேசுகிற கலையை சுலைமான் நபிக்கு கொடுத்தோம். இப்படி ஒவ்வொரு நபியா சொல்லிட்டு வர்ற அல்லாஹ் பெருமானாரை பார்த்து சொல்லுகிற போது அல்ல மக்க மாலம் தக்குன் தலம், எல்லா கலைகளையும் உங்களுக்கு கொடுத்து விட்டோம் என்கிறான் அல்லாஹ். எல்லா கலைகளையும் தெரிந்த அந்த அறிஞரை பற்றி பேச வேண்டாமா? அதுக்கும் அல்லாவுக்கு மட்டும் சொந்தமான ஒரு கலை, உள்ளத்தை அறிகிற ஆற்றல் உலகத்தில் வேறு யாருக்குமே இல்லை. யாருக்கு மட்டும்தான்? அல்லாவுக்கு மட்டும் சொந்தமானது. அதைத்தான் ரசூலுக்கு அல்லாஹ் பிரத்யோகமாக கற்றுக் கொடுத்தான். அதனால தான் ஒரு ஆசிரியர் ஒரு பாட புத்தகம், ஒரே ஒரு குர்ஆன் தான், ஒரு ஆசிரியர், ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் மாணவர்கள், அதில் ஒருவர் கூட சோடை இல்லை. ஒரே ஒரு ஆசிரியர், உலகம் வியந்து பார்க்கிறது, எல்லோரும் புனிதர்கள். ஒரு நூல் இன்னைக்கு L K G U K G ten K G தூக்கிட்டு போகுது.
ஏம்மா இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறீங்கன்னா வருங்காலத்தில் வேலை கிடைக்காது, மூட்டை தூக்கியாவது புழைச்சு கட்டுன்னு இப்போ இருந்தே ட்ரைனிங் கொடுக்குறோங்கிறாங்க. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை சரி செய்தார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சில உதாரணங்களை சொல்லுவான், அது ஆயிரம் மில்லியன் டாலர் மதிப்புள்ள உதாரணங்கள். உள்ளத்தை நான் அறிகிறேன் என்பதற்கு அல்லாஹ் ஒரு உதாரணம் கொடுக்கிறான் குர்ஆனிலே. ரெண்டு கண், இந்த ரெண்டு கண்ணால் நம்முடைய பெற்றோரை பார்க்கிற போது பாசத்தோடு பார்க்கிறோம். இதே ரெண்டு கண்ணால் தான் தான் பெற்ற பிள்ளையை பார்க்கிறார், அன்போடு பார்க்கிறார். இதே ரெண்டு கண்ணால் தான் நண்பரை பார்க்கிறார், நட்போடு பார்க்கிறார். இதே ரெண்டு கண்ணால் தான் தான் வளர்த்த பூனையை பார்க்கிறார், பரிவோடு பார்க்கிறார். இதே ரெண்டு கண்ணால் தான் தன் மனைவியை பார்க்கிறார், காதலோடு பார்க்கிறார். இதே ரெண்டு கண்ணால் தான் அந்நிய பெண்ணை பார்க்கிறார், காமத்தோடு பார்க்கிறார். சென்னையிலேயே பெரிய டாக்டர், தமிழ்நாட்டில் அல்ல முழு உலகத்திலும் பெரிய டாக்டரை பார்த்து, நீங்கள் என்ன ஸ்கேனை பயன்படுத்துவீர்களோ பயன்படுத்துங்கள், நான் என்ன பார்வை பார்த்தேன் என்று சொல்லுங்கள். அன்பு பார்வையா, பாச பார்வையா, நட்பு பார்வையா, பரிவு பார்வையா, காதல் பார்வையா, காம பார்வையா? உலகத்தில் எந்த மருத்துவனும் சொல்ல முடியாத மைனஸ் பிளஸ் சொல்லலாமே தவிர அது என்ன பார்வை என்று உலகத்தில் யாரும் சொல்ல முடியாது. ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், வல்லாஹு யஅலமு ஹாயினத்தல் அயுன் வமா துஃபி சுதூர். அது என்ன பார்வை பார்த்தது, எப்படி மறைத்து உள்ளத்தில் வைத்திருக்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். இந்த உள்ளத்தை அறிகிற ஆற்றல் அல்லாஹ்வுக்கு சொந்தம். அதைத்தான் பெருமானாருக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். உள்ளத்தை பெருமானார் சரி செய்கிறார்கள். உள்ளத்தை சரி செய்த நாயகத்தை பேச வேண்டாமா? பெருமானார் யார் என்பதை இந்த உம்மத்திற்கு தெரிவிக்க வேண்டாமா? பெருமானாரினுடைய குணாதிசயங்கள் எப்படிப்பட்டது? நம்முடைய குணத்தை போன்ற ரசூலுக்கு குணங்கள். ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் ஒரு குணத்தை கொடுத்தான். ஒரு நபிக்கு ஒரு குணம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு நாம நம்ம பாஷையில சொல்வதாக இருந்தால் ஒவ்வொரு நபியும் ஒரு பொருளின் மண்டி. அரிசி மண்டியில அரிசி மட்டும் இருக்கும், புளி மண்டியில புளி மட்டும் இருக்கும், பருப்பு மண்டியில பருப்பு மட்டும் இருக்கும். ஆனா சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள எல்லாம் இருக்கும். பெருமானார் சூப்பர் மார்க்கெட், எல்லா குணங்களின் சூப்பர் மார்க்கெட். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தின் குணம், சீஸ் அலைஹிஸ்ஸலாத்தின் விவேகம், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தின் வீரம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய நட்பு, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய நாவன்மை, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பொருத்தம், மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கடுமை, அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பொறுமை, யூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய போர்த்திறன், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வழிபாடு, தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய குரல், தானியால் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அன்பு, யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தின் கற்பு, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தின் துறவு என்று அத்தனை குணங்களையும் மொத்தமாக பெற்றவர்கள் தான் நம் முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களை பற்றி பேச வேண்டாமா? அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், அல்லாஹ் பேச சொல்லுகிறார்.
உலகம் இயங்க வேண்டுமானால் பல துறைகள் வேண்டும். இல்லைன்னா உலகம் இயங்காது. எல்லோருமே டாக்டர், நோயாளியே இல்லை, என்ன செய்ய முடியும்? நோயாளியும் இருக்க வேண்டும், மருத்துவரும் இருக்க வேண்டும், ஆசிரியரும் இருக்க வேண்டும், மாணவரும் இருக்க வேண்டும், அரசனும் இருக்க வேண்டும், ஆண்டியும் இருக்க வேண்டும், முதலாளியும் இருக்க வேண்டும், தொழிலாளியும் இருக்க வேண்டும். பல துறைகள் இணைந்ததுதான் உலகம். இப்படி இருக்கிற போது ஒருவர் மற்றொருவருக்கு முன்மாதிரியாக ஆக முடியுமா? ஒருவர் மற்றவருக்கு முன்மாதிரியாக ஆக முடியுமா என்றால் கண்டிப்பாக முடியாது. அரசரை போன்ற ஆண்டி வாழ முடியாது, ஆண்டியை போல அரசன் வாழ முடியாது, முதலாளியை போல தொழிலாளி வாழ முடியாது, தொழிலாளியை போல முதலாளி வாழ முடியாது. ஒருவர் எல்லோருக்கும் முன்மாதிரி பெருமானாரை தவிர வேறு யாரும் இல்லை. நீங்கள் வியாபாரியாக இருக்கிறீர்களா? இருபத்தைந்து வயதிலே மைசராவோடு சென்று நீதமாக வியாபாரம் செய்த அந்த வியாபாரியின் வரலாறை படியுங்கள். நீங்கள் குழந்தையாக இருக்கிறீர்களா? அப்துல்லா ஆமினாவினுடைய தவப்புதல்வரின் வரலாறை பாருங்கள். நீங்கள் எத்தீமாக இருக்கிறீர்களா? ஹலீமத்து சாதியாவின் மடியில் தவழ்ந்த எத்தீமின் வரலாறை பாருங்கள். நீங்கள் மனைவியாக இருக்கிறீர்களா? கணவனாக இருக்கிறீர்களா? பதினோரு மனைவிக்கு சொந்தக்கார அந்த கணவனின் வரலாற்றை பாருங்கள், பெருமானாரின் வரலாற்றை. நீதிபதியாக இருக்கிறீர்களா? காபத்துல்லாவிலே ஹஜருல் அஸ்வதை எடுத்து வைத்த அந்த நீதிபதியின் வரலாற்றை பாருங்கள். எந்த துறையை தொட்டாலும் பெருமானார் முன்மாதிரியாக நிற்கிறார்கள். நீங்கள் ஆட்சி தலைவராக இருக்கிறீர்களா? மதினத்து சக்கரவர்த்தி மடியிலே வயிற்றிலே கல்லை கட்டி வாழ்ந்த அந்த சக்கரவர்த்தியின் வரலாற்றை பாருங்கள். இப்ப எல்லா துறைகளுக்குமான ஒரே முன்மாதிரி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். அந்த நாயகத்தை தான் பேசச் சொல்லி அல்லாஹ் சொல்லுகிறான். நபியை பற்றி அம்மா பி நிஅமத்தி ரப்பிக்க ஃபஹத்திஸ், நபியை பற்றி ஊர் உலகம் முழுக்க நீங்கள் பேசுங்கள் என்கிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அல்லாஹ்வின் நிஅமத்தை பேசுங்கள் என்கிறான். அல்லாஹு அக்பர். உலகத்திலே சொல்லும் செயலும் ஒன்றாக இருந்த தலைவர் பெருமானாரை தவிர யாரும் இல்லை. அதனால குர்ஆனிலே அல்லாஹ் உதாரணம் கொடுக்கிற போது இப்படி உதாரணம் கொடுத்து பேசுவான். நூன் வல் கலம். பெருமானாருக்கு உதாரணத்தை பேனாவாக காட்டுகிறான். பெருமானாருக்கு உதாரணம் பேனா. ஏன் தெரியுமா பேனாவை உதாரணம் காட்டுகிறான்? பேனா எந்த பாஷைக்கும் சொந்தம் இல்லை. ஆங்கிலேயன் எழுதினால் ஆங்கிலம் எழுதும், தமிழன் எழுதினால் தமிழ் எழுதும், தெலுங்கு தேசத்தை சார்ந்தவர் எழுதினால் தெலுங்கு எழுதும். எந்த எந்த மொழிக்கும் பேனா சொந்தமில்லை. பெருமானாரும் யாருக்கும் சொந்தமில்லை, எல்லோருக்கும் சொந்தம் நபிகள் நாயகம்.
பேனா என்று தமிழன் பேர் வைத்திருக்கிறான் அழகாக. ஏன் தெரியுமா? அது பேசிக்கொண்டே நடப்பதால் அது பேனா. பெருமானார் நடந்து கொண்டே பேசுவார்கள். எதை சொன்னார்களோ அதைத்தான் செய்வார்கள், எதை செய்தார்களோ அதைத்தான் சொல்லுவார்கள். அன்பு காட்டுங்கள் என்று சொன்ன நாயகம் எல்லோரின் மீது அன்பு காட்டிவிட்டுத்தான் சொல்லுகிறார்கள், அன்பு காட்டச் சொல்லுகிறார்கள். தொழுங்கள் என்று சொன்ன நாயகம் எட்டு வேளை தொழுதார்கள், உம்மத்தை ஐந்து வேளை தொழச் சொன்னார்கள். ஜக்காத்தை கொடுங்கள் என்று சொன்ன நாயகத்திற்கு ஜக்காத் கடமையே ஆகவில்லை. காலம் முழுக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தே வாழ்ந்தார்கள் என்ற வரலாறுகளை பார்க்கிறோம். அப்ப அண்ணல் பெருமானாரை பற்றி நாம் பேச வேண்டும்.